அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அன்பாஸ் ஃபாரூக், அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர். எங்களுடைய சுகாதாரத்துறையில் காணப்படுகின்ற பிரச்சினைகள், நெருக்கடிகள் தொடர்பான உண்மைத்தன்மைகளை வெளியில் சொல்லுகின்ற தொழிற்சங்க தலைவர்களை அடக்குமுறைக்குள்ளாக்குவதற்காக அவர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற ஒழுக்காற்று விசாரணைகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் முன்னெடுக்க போவது தொடர்பாக ஊடகங்களை தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இலங்கை கடந்த காலங்களில் பாரியதொரு பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியாக பாரிய நெருக்கடிகளுக்கு, சிக்கல்களுக்கு உள்ளாகி இருந்த நிலையிலும் கூட இந்த நாட்டின் சுகாதாரத்துறையை கட்டி காத்து இந்த நாட்டினுடைய மக்களுடைய உயிர் வாழும் உரிமையை உறுதிப்படுத்தி இந்த நாட்டு மக்களுக்காக பாரிய சேவைகளை புரிந்தவர்கள் இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள் உள்ளடங்கலான சுகாதார சேவை ஊழியர்கள். இதன் போது சில வேளைகளில் இந்த சுகாதாரத்துறையானது பாரிய நெருக்கடிகளுக்குள்ளால் இருக்கின்ற வேளையில் எந்தவித எல்லைகளுக்கும் சென்று தமக்கு வழங்கப்பட்ட வரையறைகளுக்கு அப்பால் கூட சென்று இந்த நாட்டு மக்களுடைய உயிர் வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவதற்காக பல்வேறு விதமான உதவிகளையும் சேவைகளையும் வழங்கியிருந்தனர். இதன் போது இந்த நாட்டில் காணப்பட்ட மருந்து பற்றாக்குறைகள், தரமற்ற மருந்து பொருட்கள், அதே போன்று மருத்துவ உபகரணங்களின் பற்றாக்குறைகள், தரம் தொடர்பான பிரச்சினைகள் தொடர்பாகவும் தொடர்ச்சியாகவும் மக்களுக்கு தெளிவூட்டியும் அதே போன்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் இது தொடர்பாக இந்த விடயங்களை தெரிவித்து வந்திருக்கின்றோம். எனவே ஒரு தொழிற்சங்கம், ஒரு பொறுப்பு வாய்ந்த தொழிற்சங்கம் என்ற ரீதியில் இந்த தொழிற்சங்கங்களுக்கு, தொழிற்சங்க தலைவர்களுக்கு தாபன விதிக்கோவையிலும் அதே போன்று தொழிற்சங்க சட்டமூலத்திலும் வழங்கப்பட்டிருந்த உரிமையை அடிப்படையாக கொண்டுதான் இவ்வாறு அநீதிகள், அக்கிரமங்கள், மோசடிகள், ஊழல்கள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில், இந்த மருந்து வகைகள் தொடர்பான ஊழல்கள் நடைபெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இது தொடர்பாக நாட்டு மக்களை தெளிவுபடுத்தியும் ஊடகங்களை தெளிவுபடுத்தியும் வந்திருக்கின்றோம். எனவே இவ்வாறு தொழிற்சங்க தலைவர்கள் இந்த அநீதிக்கு எதிராக, மோசடிக்கு எதிராக குரல் எழுப்பிய சந்தர்ப்பத்தில் இந்த மோசடியில் ஈடுபட்ட, இந்த ஊழல்களில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனைகளை வழங்குவதை விட்டுவிட்டு இந்த அநீதிகளுக்கு எதிராக, மோசடிகளுக்கு எதிராக குரல் எழுப்பிய தொழிற்சங்க தலைவர்களின் வாயை அடைத்து அவர்களை அடக்குமுறைக்குள்ளாக்குவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து சென்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதற்கு எதிராக இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பதற்கு அரசியல் தலைவர்களோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் தவறி இருப்பது பெரும் வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே ஒரு பொறுப்பு வாய்ந்த தொழிற்சங்கம் என்ற ரீதியில், பொறுப்பு வாய்ந்த சுகாதார சேவை என்ற வகையில் வைத்தியர்கள் இந்த நாட்டு மக்களுடைய உயிரை காப்பதற்கு எவ்வாறு பாடுபட்டார்களோ அதே போன்று இந்த சுகாதார துறையையும் காப்பதற்காக இதில் காணப்படுகின்ற ஊழல் மோசடிகளையும் தெளிவுபடுத்துவதற்காக, இந்த ஊழல் மோசடிகளை இல்லாதொழிப்பதற்காகத்தான் எங்களுடைய தொழிற்சங்க தலைவர்கள் இவற்றுக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக குரல் எழுப்பியிருந்தனர். இதன் உதாரணமாகத்தான் கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதமளவில் பதுளை வைத்தியசாலையில் காணப்பட்ட மருந்து தட்டுப்பாடுகள், மருத்துவ உபகரணங்களின் தட்டுப்பாடுகள், அதே போன்று தரமற்ற மருந்து பாவனைகள் தொடர்பாக, இதன் காரணமாக நோயாளிகள் பாதிக்கப்படுவது தொடர்பாக, நோயாளிகளின் உயிர் வாழும் உரிமைக்கு அச்சுறுத்தல்கள் இடம்பெறுவது தொடர்பாக ஊடகங்கள் வாயிலாக மக்களை தெளிவுபடுத்திய எங்களுடைய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் துணை செயலாளராக கடமை புரிகின்ற வைத்தியர் பாலித்த ராஜபக்ச அவர்களுக்கு எதிராக அவர் இதனை குறிப்பிட்டார் என்பதன் காரணமாக அடக்குமுறைக்கு உள்ளாக்குவதற்காக, தொழிற்சங்கங்களின் தொழிற்சங்க தலைவர்களின் வாயை அடைப்பதற்காக அவருக்கு எதிராக ஒரு விசாரணைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றது. எனவே இந்த அநீதிகளுக்கு எதிராக குரல் எழுப்புகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த அநீதிகளை, இந்த ஊழல்களில் ஈடுபட்டவர்கள் தான் தண்டிக்கப்பட வேண்டுமே ஒழிய இந்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது. எனவே இந்த ஆரம்ப கட்ட விசாரணையிலிருந்து யாரோ ஒருவருடைய தனிப்பட்ட விருப்பக்கு ஏற்ப பக்கசார்பான விசாரணையே இடம்பெற்று வந்திருக்கின்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் பல முறை பல தரப்பினரிடம் நாங்கள் இது தொடர்பாக நாங்கள் வினவியிருந்தோம். எங்களுடைய அதிருப்தியையும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இது தொடர்பாக சுகாதார அமைச்சின் செயலாளர் கூட தங்களுடைய சார்பில் இது தொடர்பாக பதில்களை வழங்கியிருந்தார். இந்த விசாரணையை ஆரம்ப கட்ட விசாரணையுடன் நிறுத்துமாறு கூட பரிந்துரைகளை வழங்கியிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த பரிந்துரையை கூட ஏற்றுக்கொள்ளாது இந்த ஆரம்ப கட்ட விசாரணை ஒரு முறையான ஒழுக்காற்று விசாரணையாக முன்னெடுத்து சென்று கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இது கட்டாயம், இது தெளிவாக தொழிற்சங்க தலைவர்களின் வாயை அடைத்து அவர்களை அடக்குமுறைக்குள்ளாக்குகின்ற ஒரு நடவடிக்கையாகும். இவ்வாறு செய்ய முடியாது. தொழிற்சங்க தலைவர்களுக்கு, இந்த தொழிற்சங்கங்களுக்கு தாபன விதிக்கோவையிலும் அதே போன்று தொழிற்சங்க சட்டமூலத்திலும் வழங்கப்பட்டிருக்கின்ற உரிமையின் அடிப்படையில் தான் இந்த நாட்டு மக்களுடைய உயிரை காப்பதற்காக வேண்டி, இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற இந்த அநீதிகள் ஊழல்களுக்கு எதிராகத்தான் குரலளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவற்றுக்கு எதிராக எங்களுடைய தொழிற்சங்கங்களை அடக்குவதற்காக இந்த சில குறிப்பிட்ட நபர்கள் தங்களுடைய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம். இவ்வாறு எங்களுடைய வாயடைப்பு செய்வதற்கு நடைபெறுகின்ற எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளாகத்தான் இந்த ஒழுக்காற்று விசாரணைகளை நாங்கள் கருதுகின்றோம். எனவே இதற்கு எதிராக குரல் எழுப்புவதற்காக கடந்த வாரம் இடம்பெற்ற அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் நாளைய தினம் இதற்கு எதிராக இந்த விசாரணைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளில் எங்களுடைய பகல் நேரத்தில் இந்த ஒழுக்காற்று விசாரணையை உடனடியாக நிறுத்துவதற்காகவும், அதே போன்று இவ்வாறு தொழிற்சங்க தலைவர்களை அடக்குமுறைக்குள்ளாக்குவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற இந்த செயல்களை உடனடியாக நிறுத்துவதற்காகவும் எதிராக அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்னாலும் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுப்பதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்திருக்கின்றது. அதே போன்றுதான் நாங்கள் ஒரு குறுகிய காலக்கெடு விதிக்கின்றோம். இந்த பிரச்சனை உடனடியாக தீர்க்கப்படாது விட்டால் வருகின்ற வாரமளவில் இடம்பெறுகின்ற அவசர மத்திய குழு கூட்டத்திலும் இது தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டு இந்த பிரச்சினைக்கு எதிராக தீர்க்கமான, காத்திரமான, தீவிரமான தொழிற்சங்க நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தயாராக இருக்கின்றது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.